ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப சுலபமாக ரொம்ப டேஸ்டியாகவும் கீரை வடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கெஸ்ட்டு வீட்டுக்கு வந்தாலும் சரி, இல்லை குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரும்போது இது போல் நல்லா சுட சுட கீரை வடை செஞ்சு கொடுக்கலாம். கீரை பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பவுலில் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு நான் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ரெண்டு மணி நேரத்துலேயே கடலைப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. இதை தண்ணியிலிருந்து நல்லா நீத்தி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தண்ணி சேர்த்தாமல் கடலைப்பருப்பை அரைச்சி எடுக்கும்போது தான் எண்ணெய் உரியாமல் வரும். காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா போட்டுக்கலாம். நான் பத்து வரமிளகா பக்கம் போட்டுட்டு பல்ஸ் மோட்லேயும் ஒன் ஸ்பீட்லேயும் வச்சு தண்ணியே ஊற்றாமல் நல்லா இது போல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பருப்போட கன்சிஸ்டன்சி பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குன்னு. ஒரு கை நரைச்ச வெந்தயக்கீரையும் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் பருப்பில் போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் பருப்போடவே சேர்த்தி போட்டுடலாம். இப்போ சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். வெங்காயம் எல்லா பக்கமும் நல்லா படுற அளவுக்கு நல்லா கீழேருந்து மேலே வரைக்கும் எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சிக்கலாம். கீரை வெங்காயம் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா சரி சமமாக நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. கையை கொஞ்சமாக ஈரம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பருப்பு எடுத்து நல்லா கையில் அழுத்தம் கொடுத்து உருட்டிக்கணும். அப்போ தான் பருப்பு ஒன்றுக்குள்ளே ஒன்று நல்லா ஒட்டிக்கிட்டு உடையாமல் வரும். இன்னொரு கையில் வச்சு நல்லா இது போல் அமுக்கி உருண்டையாக செஞ்சு எடுத்துட்டோம் அப்படின்னா பருப்பு வடையோட ஷேப்பில் வந்துடும். எண்ணெய் கொஞ்சமாக சூடானதுக்கப்புறம் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடாய் எந்த அளவுக்கு வடை பிடிக்குமோ அந்த அளவுக்கு வடையை போட்டுடலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. வேகாமல் திருப்பி போட்டோம் அப்படின்னா வடை உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கீரையும் நம்ம போட்டிருக்கறனால அந்த அளவுக்கு ஒட்டாமல் இருக்கும். அதனால நல்லா வெந்துருச்சு அப்படின்னா தான் நல்லா ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டிகிட்ருக்கும். அப்பப்போ திருப்பி போட்டு திருப்பி போட்டு வடை நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா முருக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும், வெளியிலையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், நம்ம வடை சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதை எண்ணெயிலிருந்து நல்லா வடித்து எடுத்துட்டு தண்ணி ஊற்றாமல் பருப்பு அரைச்சோம் அப்படின்னா தான் எண்ணெய் உரியாமல் இது போல் நல்லா பருப்பு வடை மொறு மொறுன்னு வறுத்து எடுக்க முடியும். மீதி உள்ள எல்லா மாவுலேயுமே நான் இது போல் பருப்பு வடை வறுத்து எடுத்துக்கிறேன்.
எல்லா வடையுமே வறுத்த உடனே உடனே டிஷ்யூ பேப்பரில் மாற்றி வச்சுருவோம். நீங்களும் இது போலவே கீரை வடை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.